டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி இருபத்தி எட்டாம் பாடம். இங்கே சில உச்சரிப்புகளை பார்க்க இருக்கிறோம், உயிரோசைகளை பார்க்க இருக்கிறோம். இதெல்லாம் வவல் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதற்கு முந்தைய காணொலிகளில் நம்ம வந்து ஒரு நான்கு உச்சரிப்புகளை பார்த்தோம் இது வரைக்கும். இப்பொழுது ஐந்தாவது உச்சரிப்பிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐந்தாவது உச்சரிப்பு, இதுக்கு ஒரு சிம்பல் கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த சாய்வு கோடுகளுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஏ அப்படின்னு சொல்லி சொல்லணும். இது கிட்டத்தட்ட தமிழில் இருக்கிற ஏ மாதிரி தான். சரியா? குரில் ஓசை இருக்கு இல்லையா? நம்ம ஏ ஏ ரெண்டு சொல்கிறோம், அதில் குரில் வந்து ஏ, அந்த ஓசை தான். அதனால் இந்த வார்த்தை அதுக்கு உதாரணம். அது எப்படி படிக்கிறோம்? பெட் அப்படின்னு படிக்கிறோம். மற்ற வார்த்தைகளும் நான் படிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Bed, beg, bell, pen, bet, sell, den, fed, fell, get, hen, hem, hell, jet, leg, less, let, men, met, mess, pen, pet, red, sell, set, tell, ten, well, deaf. இதில் ரெண்டு எழுத்து இஏ இருந்தாலும் கூட அது அந்த ஏன்ற ஓசையில் தான் அது சொல்கிறோம், டெஃப் அப்படின்ட்டு. ஓகேவா? எல்லாம் சுலபமான வார்த்தைகள் தான். அடுத்த சவுண்டு பாருங்கள், இந்த சிம்பல் இருக்குது பாருங்கள். இதை வந்து லேசாக அ அப்படின்னு உச்சரிக்கணும். தமிழில் நம்ம அ அப்படின்னு உச்சரிக்கிறோம், அது நல்ல ஒரு எனர்ஜியோட ஒரு ஆற்றலோட நம்ம சொல்கிறோம். இது வந்து மென்மையாக, ரொம்ப மென்மையாக லேசாக சொல்கிறோம் அ அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு உதாரண வார்த்தை அக்ரி. சரியா? முதலாவது சொன்ன அந்த அ வந்து லேசாக சொல்கிறேன், அக்ரி. சரியா? ரொம்ப அழுத்தமாக அக்ரி அப்படின்னு சொல்கிறது இல்லை, அக்ரி அப்படின்ட்டு லேசாக உச்சரிக்கிறோம். அதே மாதிரி இந்த வார்த்தைகளில் அந்த சவுண்ட் இருக்குது. நான் வாசிக்கிறேன், கவனிங்க. Ago, attract, dollar, agree, oyster, around, ribbon, bottom, river, better, paper, beggar, open, butter, over, letter, water, lemon. சரியா? இது மாதிரி லேசான இந்த வார்த்தையெல்லாம் பார்த்துருப்பீங்க. சரி, இதில் கடைசியில் வர இந்த ஆர் வந்து உச்சரிக்கிறதே இல்லை. பேப்பர் அப்படின்னு தான் உச்சரிக்கிறாங்க. வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, லெட்டர் அப்படின்னு. நம்ம இந்தியர்கள் வந்து ஆரை உச்சரிக்கிறோம், லெட்டர் அப்படிங்கிறோம், அது லெட்டர். இது வந்து ஆங்கிலேயர்கள், அதாவது பிரிட்டிஷ்காரங்க இந்த ஆரை உச்சரிக்கிறது இல்லை. அமெரிக்கர்கள் வந்து இதை அவர்களுக்குரிய பாணியில் அதை அழ் அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. சரியா? அவங்க உச்சரிக்கிறது லெட்டர், வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இந்த வார்த்தை எப்படி படிப்பாங்க? அந்த டீ கூட டி மாதிரி உச்சரிப்பாங்க. வாட்டர், பெகர், அந்த ஆர் வந்து லேசாக உச்சரிப்பாங்க அவங்க. சரி, இதில் வந்து உங்களுக்கு இந்த இந்த ஆன்ற மென்மையான ஓசை எந்த இடத்துல வருது அப்படின்னு சில பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவீங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு ஈ இருக்குது, எந்த எந்த எழுத்து அந்த உச்சரிப்பை கொடுக்குது அதுன்னு அதை நான் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன், ஒரு அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன் இப்போ. சரியா? இப்போ பார்க்கலாம் நீங்கள். இதில் பாருங்கள், இந்த அகோ, அட்ராக்ட், டாலர் பின்னால் உள்ள அக்ரி, ஆய்ஸ்டர், இந்த around, ribbon, bottom, river, better, paper, beggar, open, butter, over, letter, water, lemon. சரியா? இங்கே எதெல்லாம் அண்டர்லைன் பண்ணியிருக்கணும் அந்த எழுத்துக்கள் தான் இந்த மென்மையான உச்சரிப்போடு ஒலிக்கப்படுகின்றன. இது உங்களுக்கு சுலபமானது தான். இதெல்லாம் கற்றுக்கிட்டால் நம்ம ஆங்கிலம் ரொம்ப அருமையாக உச்சரிக்கலாம், ஆங்கிலேயர்களைப் போல் அழகாக உச்சரிக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த பயிற்சி. ஆங்கிலம் வேகமாக வாசிக்கவும் நீங்கள் பழகிடுவீங்க. இதில் வந்து நீங்கள் சில வார்த்தைகளுடைய அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும், வார்த்தைகளுடைய அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும். இதில் நாங்கள் வார்த்தைகளுடைய அர்த்தம் சொல்லலை, இருந்தாலும் அதுக்கு வேறு காணொலிகள் போட்டிருக்கிறோம். அது எங்களுடைய சேனலில் இருக்குது. ஆயிரம் வார்த்தைகள், அதிகம் பயன்படும் ஆயிரம் வார்த்தைகள், அந்த மாதிரிலாம் காணொலிகள் போட்டிருக்கோம். நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அர்த்தத்தோடு நாங்கள் கொடுத்துருப்போம். சரி, இதனுடைய தொடர்ச்சியை நம்ம இப்போ பார்க்கலாம்.
அதே உச்சரிப்பு தான், மென்மையான அ உச்சரிப்பு. அண்டர் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லணும். Cover, master, above, father, about, mother, speaker, brother, corner, sister, doctor, daughter, painter, rubber. சரியா? எந்த எழுத்து அந்த மென்மையான அ என்ற ஓசையோடு உச்சரிக்கப்படுகிறது? நான் இப்போ மார்க் பண்ணுறேன். Under, cover, master, above, father, about, mother, speaker, brother, corner, sister, doctor, daughter, painter, rubber. ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த ஓசையை பார்க்கலாம். இங்கே ஏழாவது சவுண்டு. இதை நம்ம எப்படி உச்சரிக்கிறோம்? அ அப்படின்னு உச்சரிக்கிறோம். அ அப்படின்ட்டு. சரியா? தமிழில் இந்த ஓசை கிடையாது. இந்த ரெண்டு சாய்வு கோடுகளுக்குள்ள இந்த சிம்பல் கொடுத்துருக்கோம் இல்லையா? மூன்றுன்ற மாதிரி ஒரு நம்பரும் அடுத்து ரெண்டு புள்ளி அது மாதிரி இருந்ததுன்னா அது அ அப்படிங்கிற சவுண்டு. அதற்கு உதாரணம் இந்த பேர்டு அப்படிங்கிற சவுண்டு. சரியா? இந்த ஐயும் ஆறும் சேர்ந்து அப்படியே மெர்ஜாகி மிங்கிளாகி என்ன ஆகுது? இந்த ஓசையை கொடுக்கிறது. ரெண்டும் மிக்ஸ் ஆகி இந்த ஓசை கொடுக்கிறது. சரியா? இப்போ நான் ஒன்று ஒன்றா வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். இதுவும் ரொம்ப ஈஸி தான். சரியா? ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனால் இது கற்றுக்காதவங்களுக்கு ரொம்ப அது கஷ்டமானது. இந்த பாடத்தை வீடியோவை அவங்க தவற விட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த உச்சரிப்புலாம் ரொம்ப கஷ்டம். உங்களை பார்த்து அவங்க பின்னால் ஆச்சரியப்படுவாங்க. சரியா? இப்போ பாருங்கள், இதை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். ஃப, ஹ, ப, ச. சரியா? ஏற்கனவே சொன்னது போல் இந்த கடைசியில் வர ஆர் என்ற எழுத்தை ஆங்கிலேயர்கள் உச்சரிப்பதில்லை. அமெரிக்கல் வந்து இழ் அப்படின்னு உச்சரிப்பாங்க. சரியா? இது வந்து பேர்டு, பேர்ன், ஏர்ன். சரியா? இது ஏ ஏன்ற ஓசையில் ஆரம்பிக்கக்கூடாது. இது ஏன்ற ஓசையில் தான் ஆரம்பிக்கணும். Earn, firm, fern, girl, hurt, term, turn, verb, Word, work, worm, birth, B I R T H, birth. சரியா? Burst, chair, curse, dirty, early, earth, first, learn, mercy, nurse, occur, pearl, shirt, skirt, third, urban, world, burden, church, circle, circus, insert, murder, person, return. சரியா? இதில் வந்து ரெண்டு தடவை அந்த சவுண்டு வருது, மர்டர். சரியா? மர்டர். அடுத்தது அடுத்த பேஜை பார்க்கலாம். இதே சவுண்டு தான், இந்த அ சவுண்டு தான். இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Thirst, turkey, urgent, virgin, curtain, certain, circuit, kernel. இதை நிறைய பேர் தப்பாக படிக்கிறாங்க. இதை எப்படி படிக்கணும்? ஆறே இல்லை இருந்தாலும் அப்படி தான் சவுண்டு வருது. கர்னல் அப்படின்னு படிக்கணும். Convert, herself, worthy, journey, nervous, nursery, observe, perfect, purpose, service, surface. இது வந்து சர்ஃபேஸ் இல்லை, சர்ஃபேஸ் அப்படின்னு படிப்பாங்க. Surface, surgery, thirsty, version, worship, external, internal, personal, purchase. இதை இன்னும் பர்ச்சேஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. Research, certainly, furniture, emergency, university. ஓகேவா? இந்த பாடம் இன்னைக்கு இவ்வளோதான். இந்த பாடம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்னும் அடுத்த காணொலியில் இன்னும் சில உயிரோசைகளை பற்றி நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இது மிக மிக முக்கியமானது. இது கற்றுக்கொண்டால் ஆங்கில உச்சரிப்பு நல்லா வரும். உச்சரிப்பு நல்லா இருந்ததுன்னா வாசிக்க முடியும் நல்லா. ரெண்டும் தேவை உங்களுக்கு. ஆங்கில உச்சரிப்பும் தேவை, ஆங்கில அர்த்தமும் தேவை. நிறைய பேர் அர்த்தத்தை கற்றுக்கிறீங்க, ஏன்னா ஸ்கூலில் எல்லாம் சொல்லித்தராங்க. வார்த்தைகளுடைய அர்த்தத்துக்கெல்லாம் நிறைய எக்ஸாமில் உங்களுக்கு பயிற்சி இருக்குது. ஆனால் உச்சரிப்பு பயிற்சி தான் இல்லை. இந்த உச்சரிப்பை கற்றுக்கிட்டால் எப்படி இங்கிலீஷ் வேகமாக கற்றுக்க முடியும்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஈஸியாக வந்து ஒரு இங்கிலீஷ் ட்ராமாவோ ஏதோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். சரியா? இங்கிலீஷ் ப்ரோக்ராமோ டிவி நியூஸோ பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். இல்லாட்டி எழுதுனதை மட்டும்தான் அவங்க நிறைய பேர் வாசிக்க புரிஞ்சிக்க முடியுது. சரியா? ஆங்கிலம் கற்றுக்கொண்டவங்களே நல்லா க கல்லூரி படித்தவர்களும் ஆங்கிலம் புரிந்து கொண்டவர்களும் சொல்லப்போனால் நியூஸ் பேப்பர் கூட வாசிப்பாங்க, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் கூட வாசிப்பாங்க. ஆனால் அவங்களால ஒரு இங்கிலீஷ் ஃபில்மை புரிஞ்சிக்க முடியாது. ஆங்கிலேயர்களே நடிக்கிற ஒரு ட்ராமாவை புரிஞ்சிக்க முடியாது. காரணம் என்னென்னா அவங்களுக்கு சரியான உச்சரிப்பு தெரியாமல் இருக்கிறது தான். நீங்கள் அதை கற்றுக்கொண்டால் நீங்கள் ஆங்கிலம் வேகமாக கற்றுக்கொள்ளலாம். மற்றவர்களை விட சிறப்பாக உங்களால் ஆங்கிலம் நன்றாக எழுதவும் முடியும், பேசவும் முடியும், வாசிக்கவும் முடியும். உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு என்னுடைய நன்றி. அதுபோல் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்தவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். இதை நண்பர்களுக்கு ஷேர் செய்தவர்களுக்கு மிகவும் நன்றி. உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.